Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 3. மணி 5:45 ஆகியிருந்தது. மலரவனின் அலுவலகத்தில் இருந்தும் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தும் ஒவ்வொருவராக வர தொடங்கியிருந்தனர். அவர்களை வரவேற்று மலரவனும் யாழினியும் அமர வைத்து கொண்டிருக்க, யாருக்கு வந்த விருந்தோ என்பது போல் தன் மருமகளோடு அறைக்குள் செட்டிலாகிவிட்டிருந்தான் அதியன். 10 நிமிடத்திற்கு முன்புதான் குழந்தையை குளிக்க செய்து உடைமாற்றி கொண்டு வந்து அவனிடம் மீண்டும் கொடுத்திருந்தாள் யாழினி. பன்னீர் ரோஜா நிற உடையில் தயாராகி வந்திருந்த குழந்தையை கண்டவன் அதன் அழகில் மயங்கி குழந்தையை ஒரு நொடியும் கீழே விடாமல் தூக்கி வைத்து கொஞ்சி கொண்டாடி கொண்டிருந்தான். அவன் இருந்த அறையின் கதவு திறந்தே இருக்க வெளியில் நடக்கும் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான் அதியன். வீட்டிற்கு வந்திருந்தவர்களை எல்லாம் இன்முகமாக வரவேற்று உபசரித்துக் கொண்டிருந்தான் மலரவன். சில ஆண்களைப் போல் பொம்மை மாதிரி நின்று கொண்டு வரவேற்பதோடு தன் வேலை முடிந்துவிட்டது, இனி அவர்களை கவனித்துக் கொள்வது வீட்டு பெண்களின் பொறுப்பு என ஒதுங்கி விடாமல் அவர்களை அமர வைத்து குளிர்பானம் கொண்டு வந்து கொடுத்து உபசரித்து பேசிக் கொண்டிருந்தான் மலரவன். இதையெல்லாம் இதழுக்குள் மறைத்த சிறு நிறைவான புன்னகையோடு கவனித்துக் கொண்டிருந்தான் அதியன். மலரவனை வேண்டாம் என மறுக்காமல் அவன் ஏற்றுக்கொள்ள காரணமே இப்படியான மலரவனின் சில குணங்கள்தான். தன் குடும்பத்தின் மேல் அவன் கொண்டுள்ள அக்கறையும் அன்பையும் கண்டே யாழினிக்கு இவன் பொருத்தமானவன்தான் என்ற முடிவுக்கு வந்திருந்தான் அதியன். யாழினி முகம் எங்கும் பூரித்திருக்க தனி ஒரு அழகோடு அந்த இடத்தில் வலம் வந்து கொண்டிருந்தாள். இத்தனை நாள் அவள் மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரே குறையும் இன்று இல்லாமல் போனதில் உண்டான ஒளி அவள் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கும் ஒரு பெண்மணி கூட அவளை பிடித்து நிறுத்தி, என்ன யாழினி, இன்னைக்கு உன் மகளுக்கு தானே பிறந்த நாள், உன்னை பார்த்தா கல்யாண பொண்ணு மாதிரி இருக்க, முகம் சும்மா ஜொலிக்குது, என்ன விசேஷம் என கேலி செய்தார். அதற்கு அருகில் இருந்த மற்றொரு பெண்மணியும், ஆமாதானே, நானும் சொல்ல நினைச்சேன், இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க யாழினி என்று கூற அதில் வெட்கத்தில் சிவந்த யாழினியின் முகம் மேலும் அழகை பிரதிபலித்தது. இதை மலரவன் ஒரு பக்கம் இருந்து கண்கள் மின்ன பார்த்திருக்க, அதியன் மற்றொரு பக்கம் இருந்து மன நிறைவோடு பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரம் யாழினியின் சித்தி சுதா தன் மகள் ஸ்ரீநிதியோடு வீட்டிற்கு வந்து நுழைந்தார். வாங்க சித்தி என்று இருவரையும் வாயில் வரை சென்று யாழினி வரவேற்க, அவளின் பின்னேயே சென்று மலரவனும் வாங்க வாங்க என்றான் முகம் மலர. எப்படி இருக்கீங்க மாப்பிள்ளை? சீக்கிரமே வரலாம்னு தான் இருந்தேன், ஸ்ரீ காலேஜ்ல இருந்து வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்றவாறே உள்ளே வந்தவர், எங்கே என் பேத்தி என்று ஆசையோடு கேட்க, அதோ அந்த ரூம்ல இருக்கா என்றவள், வாங்க உங்களுக்கு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் இருக்கு என முகம் மலர அந்த அறைக்கு சுதாவை அழைத்து சென்றாள் யாழினி. அவள் கைகளை அன்போடு பிடித்து கொண்ட சுதா, நான் வந்ததுமே கேட்கணும்னு நினைச்சேன்டா, உன் முகமே ஜொலிக்குது, என்ன ஏதாவது விசேஷமா? நம்ம இஷு குட்டிக்கு தம்பியோ தங்கச்சியோ வரப்போகுதா என்று ஆவலோடு கேட்டார் சுதா. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தான் சித்தி ஆசை, ஒரு இஷு குட்டியை வச்சுக்கிட்டே என்னால சமாளிக்க முடியல, இதுல இன்னொன்னுனா நான் தாங்க மாட்டேன் என கேலியாக சொன்னவள் நேராக அதியன் இருந்த அறைக்கு அழைத்து சென்று அவர்களை நிறுத்த, என் பேத்தி உன்னை அப்படி என்ன செஞ்சிட்டா, அவ ஒரு அழகு குழந்தை, சமத்து பிள்ளை என்றபடியே திரும்பியவர் அதியன் அங்கு நின்றிருப்பதைக் கண்டு திகைத்தார். கண்ணா, நீ எப்போ வந்த அதிரா என்று தழுதழுத்து போனவருக்கு அடுத்து பேச வார்த்தைகள் கூட வரவில்லை. அதியனின் அருகில் வந்து நின்று அவன் முகம் பார்த்து கேட்டிருந்தவரால் யாழினியிடம் எடுத்துக்கொண்டது போல் உரிமையை அவனிடம் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவன் மேல் எத்தனை அன்பிருந்தாலும், அவனுக்கு தன்மேல் உள்ள அன்பை அறிந்திருந்தாலும், அதியன் கிழித்திருந்த எல்லை கோட்டை கடந்து யாரையும் அவன் உள்ளே அனுமதிப்பது இல்லை. அதில் அவரால் உரிமையோடு அதியனின் கைப்பற்றி பேச முடியவில்லை. அதில் அவர் தடுமாறி நிற்க, எப்போ அண்ணா வந்தீங்க என்றிருந்தால் ஆர்வமாக அவன் முகம் பார்த்து ஸ்ரீநிதி, இன்னைக்குதாம்மா என்று அவளிடம் கூறியவன், கொஞ்சம் நேரமாச்சு சித்தி என்றான் இருவரிடமும் ரத்தின சுருக்கமாக அதியன். நேரா இங்க வந்துட்டியா கண்ணா, நம்ம குட்டி செல்லத்தை பார்க்க ஓடி வந்தியா என அவன் கையில் ஒய்யாரமாக அமர்ந்திருந்த குழந்தையை பார்த்தவாறே அன்போடு விசாரித்தார் சுதா. அவர் 1000 கேள்விகள் கேட்டாலும் அதியன் தன் வழக்கம் போல் ஒரே வார்த்தையில்தான் பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். அதற்குள் யாரோ வர மலரவன் யாழினியை வெளியே அழைத்தான்.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க என்று விட்டு யாழினி வெளியேறிவிட சிறிது நேரம் அதிரனோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார் சுதா. ஸ்ரீநிதி குழந்தையோடு விளையாடி கொண்டிருக்க எப்போதுமே ஓரிரு வார்த்தைகள் தான் பேசுவான் என்றாலும் இப்போது அதுவும் அளந்து வருவது சுதாவுக்கு நன்றாகவே புரிந்தது. அதற்கான காரணத்தையும் ஓரளவு புரிந்து கொண்டிருந்தவர் இங்கு இப்போது அதை பற்றி பேச வேண்டாம் என அமைதி காத்தார். நேரமாகலையா? ஸ்டார்ட் செய்யலாமா? இல்ல யாருக்காவது காத்திருக்கீங்களா என்று யாரோ குரல் கொடுத்தார்கள். என் சிஸ்டர் வரணும் என்று மலரவன் கூறுவது உள்ளே இருந்தவர்களுக்கும் தெளிவாக கேட்டது. அதன் பின் சுதாவும் ஸ்ரீநிதியும் எழுந்து வெளியில் சென்று விட அதியன் மட்டும் அறைக்குள் அமர்ந்திருந்தான். மேலும் சில நிமிடங்கள் கடந்திருக்க கிட்டத்தட்ட இவர்கள் அழைத்திருந்த அனைவரும் வந்துவிட்டிருந்தனர். ஆனாலும் பார்ட்டி தொடங்காமல் இருக்கவும் சற்று தூரத்தில் இருந்த யாழினியை இங்கு வருமாறு சைகையில் அழைத்தான் அதியன். யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தவளும் அவர்களிடம் சொல்லிவிட்டு அதியன் இருந்த அறைக்குள் வர, என்ன நடக்குது யாழி? 6 மணிக்கு தானே பார்ட்டின்னு சொன்ன, 6:30 போகுது, இன்னும் ஏன் பார்ட்டி ஸ்டார்ட் ஆகல என்றான் அதியன். இல்லன்னா அது பா என்று தொடங்கியவள் பின் சிறு இடைவெளி விட்டு லேசான தயக்கத்தோடே, பாவை இன்னும் வரலன்னா அவளுக்காக தான் காத்திருக்கோம் என்று கூறவும் அவளை முறைப்போடு பார்த்து, எங்க போயிருக்கா என்றான் அதியன். ஆபீஸ் போயிருக்கான்னா என யாழினி சொல்லவும், ஏன் இன்னைக்கு வீட்ல பார்ட்டி இருக்குன்னு மேடமுக்கு தெரியாதா? வேணும்னு எல்லாரும் அவளுக்காக காத்திருக்கணும்னு இதெல்லாம் செய்யறாளா என அதியன் கோபமாக கேட்கவும், ப்ளீஸ் நான் எல்லா விஷயத்திலையும் அவசரப்படாதீங்கன்னு இதைத்தான் சொல்றேன். இது பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, சட்டுன்னு முடிவெடுத்து எதையும் யோசிக்காம பேச. இது குடும்பம், இங்க பார்த்து பேசணும், யோசிச்சுதான் செயல்படணும் என்றாள் யாழினி. அந்த குடும்பம்ங்கிற எண்ணம் உனக்கு மட்டும் இருந்தா போதாது யாழி என அவன் அப்போதும் கடுகடுவென்று பேச, என்னை விட அவ அதிகம் இதெல்லாம் யோசிப்பா பார்ப்பான்னா அது எனக்கு தெரியும் என்றிருந்தாள் உறுதியான குரலில் யாழினி. ஏன் இன்னைக்கு பார்ட்டி இருக்குன்னு அவளுக்கு தெரியும் இல்ல? ஒரு ஹாஃப் டே லீவு போட்டா என்ன ஆக போகுது? அப்படி என்ன மேடம் கலெக்டரா இருக்காளா என்று அப்போதும் பாவையை மட்டுமே குறை சொல்லிக் கொண்டிருந்தான் அதியன். நான் ப்ளீஸ் சத்தம் போடாத என்று அவசரமாக திரும்பி திறந்திருந்த கதவை ஒருமுறை பார்த்து கொண்டாள் யாழினி. எங்கே அதியன் பேசுவது மலரவனுக்கு கேட்டுவிடப் போகிறதோ என்ற பதட்டம் அவளுக்கு நிறையவே இருந்தது. விருப்பமே இல்லாதவனிடம் அவ்வளவு பேசி சம்மதிக்க வைத்து அதியனை உள்ளே அழைத்து வந்திருக்க, இப்படியெல்லாம் பேசி பார்ட்டி நடப்பதற்கு முன்பே இருவருக்கும் எங்கே பிரச்சனையாகி விடுமோ என பயந்தவள், நீங்க நினைக்கிறது போல எதுவும் இல்லனா, பாவை இன்னைக்கு லீவு தான் போட்டிருந்தா, மதியம் வரைக்கும் வீட்டுல தான் இருந்தா, திடீர்னு ஆபீஸ்ல இருந்து ஏதோ ஃபோன் வரவும் தான் கிளம்பி போயிருக்கா, சீக்கிரமா வந்துடுவா, அங்க அவளுக்கு என்ன அவசரமோ இல்ல என்ன பிரச்சனையோ எதுவும் நமக்கு தெரியாது, அவசரப்பட்டு எதுவும் பேச வேண்டாம் என்றாள் யாழினி.
நல்லா உன்னை அவளுக்கு ஏற்றது போல டியூன் செஞ்சிருக்கா என்றான் நக்கலாக அதியன். ஏன்னா இப்படி என்றவளுக்கு எப்படி இந்த சூழ்நிலையை சமாளிக்கப் போகிறோமோ என்ற கவலை வந்துவிட்டிருந்தது. சரி, நீ சொல்றது போலவே ரொம்ப முக்கியமான வேலை வந்து அவ கிளம்பி போனதாகவே இருக்கட்டும். அப்படி என்னதான் செய்யறா, ஏன் லேட்டுன்னு ஒரு ஃபோன் பண்ணி கேளு. அது முடியும் தானே, எப்போ வருவான்னு அப்போ தெரிஞ்சிடும் இல்ல என்று அப்போதும் அதியன் அவள் மேல் நம்பிக்கையே இல்லாத குரலில் பேசினான். கிளம்பும் அவசரத்தில் போனை வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டானா, அதனாலதான் அவளை கான்டாக்ட் பண்ண முடியல என்றாள் யாழினி. இப்படியே நீ பேசிட்டு இரு என அதியன் துவங்கவும், ப்ளீஸ் அண்ணா, மறுபடியும் சொல்றேன், நீங்க இந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா பாவை கிட்ட இருந்து தள்ளி இருங்க. எனக்கு இப்போதைக்கு அது போதும். இந்த பார்ட்டி மட்டும் இல்லை, இனி எந்த பஞ்சாயத்தும் நமக்கு இடையில வேண்டாம். முன்ன போல எல்லாம் மாறாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுக்கு மேல எதுவும் மோசமாகாம இருந்தா போதும் என்று கெஞ்சுதலோடு கேட்டாள் யாழினி. இதுதான் நீ இங்க சந்தோஷமா இருக்கிறதா என்று நிதானமாக அவள் முகத்தை பார்த்தபடியே கேட்டான் அதியன். நிச்சயமா நான் சந்தோஷமாதான் நான் இருக்கேன். இன்னைக்கு பாப்பாவுக்கு முக்கியமான நாள். எதுக்காகவும் இந்த நாளின் முக்கியத்துவம் கெட்டு போக கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் என்றாள் யாழினி. இந்த நாளில் குழந்தையின் முக்கியத்துவம் காணாமல் போய் வேறு யாருக்கோ முக்கியத்துவம் கொடுப்பது போல உனக்கு தோணலையா யாழி? அவளுக்காக வீடே காத்திருக்கிறது போல உனக்கு தோணலையா? இதெல்லாம் வேணும்னே அவ செய்யறான்னு உனக்கு தோணலையா என்றான் அதியன். நிச்சயமா தோணலான்னா, அவ அப்படி செய்யற ஆளும் கிடையாது. மதியம் வரை பாவை இங்கேதான் இருந்தா. குழந்தைக்காக என்ன எல்லாம் செஞ்சுட்டு போனான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் என்றவள் மலரவன் அழைக்கும் குரலில், தயவு செஞ்சு இனி இதை பத்தி பேசாதீங்க ப்ளீஸ், எனக்காக என்ற அவசர கோரிக்கையை அவனிடம் வைத்துவிட்டு வேகமாக வெளியில் சென்றாள் யாழினி. யாழினி சென்ற திசையையே ஒரு வெற்று பார்வை பார்த்து கொண்டு நின்றிருந்தான் அதியன். அடுத்த 5 நிமிடத்திற்குள் வீட்டிற்குள் வந்து விட்டிருந்தாள் பாவை. அவளை தெரிந்த அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர்கள் எல்லாம், என்ன விஐபி மேடம், உங்களுக்காக இன்னும் எவ்வளவு நேரம் நாங்க காத்திருக்கிறது என்று கேலியில் இறங்க, சாரி சாரி, கொஞ்சம் ஆபீஸ்ல லேட் ஆயிடுச்சு என்ற முகத்தை சுருக்கி அவசரமாக அவர்களிடம் ஒரு மன்னிப்பை கேட்டவள் தன் கையில் இருந்த பெரிய பொம்மையை அணைத்தபடியே யாழினியிடம் சென்று, லட்டுக்குட்டி எங்கே என்றாள் பாவை. அதோ அங்கே என்ற யாழினி மேலும் ஏதோ சொல்ல வருவதற்குள் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு குழந்தை நாற்காலியில் இருந்து தவறி கீழே விழுந்துவிட ஓடி சென்று குழந்தையை யாழினி தூக்கி நிறுத்தி எங்காவது அடிபட்டு இருக்கிறதா என பரிசோதிக்க இன்னும் சிலரும் குழந்தைக்கு உதவ முன் வந்தார்கள். அதே நேரம் அவர்களை ஒரு பார்வை பார்த்தபடியே குழந்தைக்கு பெரிதாக அடி எதுவும் படவில்லை என உறுதி செய்து கொண்டு நேரமாவதை உணர்ந்து இஷு இருந்த அறையை நோக்கி சென்றாள் பாவை. தன் கையில் இருந்த பெரிய பொம்மையை தன் முகத்தை மறைப்பது போல் வைத்துக்கொண்டு அறைக்குள் நுழைந்தவள் குழந்தைக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பது போல், லட்டு குட்டி, என் கையில என்ன இருக்கு பாருங்க என்று சந்தோஷமாக குரல் கொடுத்தவாறே தன் முகத்தை மறைத்திருந்த பொம்மையை கீழே இறக்க அவள் எதிரில் குழந்தையை தூக்கி வைத்தபடி நின்றிருந்தான் அதியன். அவனை கண்டதில் உண்டான அதிர்வில் சில நொடிகள் அப்படியே அசைவின்றி நின்றுவிட்டிருந்தாள் பாவை. அதியன் இங்கே எப்படி என்ற ஒரு அதிர்வா, இல்லை ஏன் வந்தான் என்ற அதிர்வா என பிரித்து அறிய முடியாத ஒரு உணர்வு அவளுள் நிறைந்திருக்க சில நொடிகள் அப்படியே அசைவின்றி நின்றிருந்தவள் சட்டென தன்னை மீட்டு கொண்டு அந்த அறையில் இருந்து வேகமாக வெளியேறியிருந்தாள் பாவை. அவளின் அத்தனை செயல்களையும் அமைதியாக உள்வாங்கிக் கொண்டிருந்தவன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அதே நேரம் பாவை அந்த அறையில் இருந்து வெளியில் வருவதைக் கண்டிருந்த மலரவன் அவசரமாக பாவையை நோக்கி சென்றான். அதற்குள் பக்கத்து அறைக்குள் சென்று கதவை அடைத்துக் கொண்டிருந்தாள் பாவை. அவளின் இந்த செயல் மலரவனை தவிக்க செய்திருந்தது. மற்றவர்கள் முன் அதை வெளிப்படுத்திக் கொள்ளவும் முடியாமல், தங்கையின் மனநிலை என்னவென அறியாமல், அப்படியே இதை விட்டு விலகவும் முடியாமல் கதவை மெல்ல தட்டினான் மலரவன். வேகமாக தட்டி அங்கிருந்த மற்றவர்களின் கவனத்தையும் கலைக்க அவனுக்கு விருப்பம் இல்லை. பாவை, பாவைமா என மெல்லிய குரலில் அவன் குரல் கொடுக்கவும் அவனின் மனநிலையை நொடியில் கணித்திருந்த பாவை இதற்கு மேலும் மலரவனை தவிக்க விட மனமில்லாமல் உடனே கதவை திறந்து இருந்தாள். வெகு இயல்பாக என்னன்னா என அவள் கேட்ட விதத்தில் மலரவன்தான் சற்று திகைத்து நிற்க வேண்டியிருந்தது. அவள் முகத்தில் அவசரமாக எதையோ தேடியவன் இல்ல நீ என்று எப்படி கேட்பது என தெரியாமல் அவன் தடுமாற, ஆமாண்ணா, நான் நினைச்சதை விட மீட்டிங் முடிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி, வர வழியில இந்த பொம்மையை வேற பார்த்தேனா, நம்ம லட்டு குட்டிக்கு ரொம்ப பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்ததுல கொஞ்சம் லேட், டபுள் சாரிண்ணா, என்னால் எல்லாரும் காத்திருக்க வேண்டியதாகிடுச்சு, ஒரு 2 மினிட்ஸ் கொடுங்க, முகம் மட்டும் கழுவிட்டு ஓடி வந்துடுறேன் என்று இப்போதைய நிகழ்ச்சியை பற்றி மட்டுமே அத்தனை இயல்பாக பேசிக் கொண்டிருந்தவளை நிதானமாக ஆராய்ந்து கொண்டிருந்தது மலரவனின் விழிகள். யாழினி கூறியது போலவே இவளிடம் பதட்டமோ அதிர்வோ அழுகையோ துளியும் இல்லை. கண்கள் கூட கலங்கி இருக்கவில்லை என்பதை கவனமாக உள்வாங்கிக் கொண்டவன் தன் பதிலுக்காக பாவை காத்திருப்பதை உணர்ந்து, அவசரமே இல்லடா, நீ பொறுமையா ரெடியாகிட்டு வா என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தான் மலரவன். அதுவரை இவை அனைத்தையும் சற்று தள்ளி நின்று கவனித்து கொண்டிருந்த யாழினிக்கு மலரவனை நெருங்கவே பயமாக இருந்தது. எது நடக்கவே கூடாது என அவள் நினைத்திருந்தாலோ அதுவே அவள் கையை மீறி நொடியில் நடந்துவிட்டிருந்தது. குழந்தை எங்கே இருக்கிறாள் என்றவுடன் அதியனும் அங்கே இருக்கிறான், நீ அங்கே சென்று விடாதே என சொல்லத்தான் யாழினி முயன்றாள். ஆனால் அதற்குள் காட்சிகள் மாறிப்போக இவள் உணர்ந்து தடுப்பதற்குள் பாவை அந்த அறைக்குள் சென்று விட்டிருந்தது யாழினிக்கு தாமதமாகத்தான் புரிந்தது. அதில் பதட்டமாக யாழினி அங்கே செல்ல முயலும் போதே பாவை அங்கிருந்து வேகமாக வெளியேறுவதும் மலரவன் அவளை பின்தொடர்ந்து செல்வதும் தெரிய, சற்று முன் மலரவன் அவளை பார்த்து கேட்ட கேள்விதான் யாழினியின் மனமெங்கும் எதிரொலித்து கொண்டிருந்தது. பாவைய பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா நீ? அவ மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கவே உனக்கு தோணல இல்ல?
என்று மலரவன் கேட்ட கேள்விகளை மீண்டும் மீண்டும் அவளுள் ஒழித்து கொண்டிருக்க பயமும் படபடப்புமாக மலரவனின் முகத்தையே பார்த்தபடி நின்றிருந்தாள் யாழினி. அங்கிருந்து நகர்ந்து வந்தவனும் ஓர் ஓரமாக சென்று நின்று யாழினியை விழிகளால் தேடி அவள் இருக்கும் இடத்தை கண்டறிந்து தன் அருகில் வருமாறு விழியசைத்தான் மலரவன். அவன் அப்படி அழைத்ததும் யாழினியின் மனம் மத்தளம் கொட்டத் துவங்க பெரும் சத்தத்தோடு டம் டம் என மனம் அதிர என்னாச்சோ என்ற பயத்தோடு மலரவனை நெருங்கினாள் யாழினி. ஏனெனில் பாவையின் முகத்தை அவள் பார்த்திருக்கவில்லை. அதியன் இருந்த அறையில் இருந்து வெளியேறியவளின் முதுகுதான் யாழினிக்கு அவள் இருந்த கோணத்தில் இருந்து தெரிந்திருந்தது. அதோடு மலரவன் சென்று பேசிய போதும் அறைக்குள் நின்றே பாவை பதில் சொல்லி இருந்ததால் அவளின் முகமும் தெரியவில்லை. மலரவன் அவளை மறைத்து கொண்டு நின்றிருந்தான். அதில் அவள் அழுது இருக்கிறாளா இல்லை அதிர்ந்து இருக்கிறாளா என யாழினிக்கு தெரியவில்லை. என்ன நடக்கக்கூடாது, எந்த சில தருணங்களை தவிர்க்க வேண்டும் என்று யாழினி நினைத்திருந்தாலோ அதெல்லாம் இப்போது அப்படி தவிர்க்க முடியாமல் போனதில் உண்டான பதட்டத்தோடு மலரவன் என்ன சொல்ல போகிறானோ என்ற பயமும் சேர்ந்து கொள்ள அவனை நெருங்கி மலரவனின் முகம் பார்த்தாள் யாழினி. சில நொடிகள் அவளையே அமைதியாக பார்த்திருந்தவன், நீ சொன்னது சரிதான் யாழி, பாவை நார்மலாதான் இருக்கா, அதுவும் ரொம்ப சாதாரணமா இருக்கா என்றான் மலரவன். இதில் அந்த நொடி வரை தவித்து கொண்டிருந்த யாழினியின் இதயம் சற்றே அமைதியாக மலரவன் அறியாமல் நீண்ட ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவள், நான் சொன்னேன் இல்லைங்க என்றாள் யாழினி. ஆமா, நீ சொன்னது சரிதான். ஆனா எனக்கு தான் அதுல கொஞ்சமும் நம்பிக்கை இல்லாம இருந்தது. இப்போ பாவை முகத்தில் எந்த கலக்கமும் தெரியல என்றவன் சட்டென யாழினியின் உள்ளங்கையை பிடித்து லேசாக அழுத்தினான். அதுவே அவனின் இப்போதைய மனநிலையை அவளுக்கும் உணர்த்த, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாம் சரியாகிடும் என்றாள் யாழினி. இப்போ எனக்கு அந்த நம்பிக்கை வந்துடுச்சு, எல்லாம் சீக்கிரம் சரியாகிடும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் யாழினியை பார்த்து மெல்ல புன்னகைக்க அந்த புன்னகை அவளின் முகத்திலும் பிரதிபலித்தது. இருவரும் இப்படி பேசிக்கொண்டிருப்பதற்குள் அவசரமாக தயாராகி வெளியே வந்திருந்தாள் பாவை. சாரி சாரி, ரொம்ப சாரி, எனக்காக எல்லாரும் வெயிட் செய்யறது போல ஆயிடுச்சு என்றபடியே யாழினியை நெருங்கினாள் பாவை. அதெல்லாம் எதுவும் இல்லை பாவை, எப்பவும் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன ஆகும் தானே, வா என்று யாழினி ஆரம்பிக்கலாமா என மலரவனை திரும்பி பார்த்தாள். அவனும் சிறு தலையசைப்போடு முன்னே செல்ல பாவையும் மலரவனும் அடுத்து நடக்க வேண்டிய வேலைகளில் கவனமாகினர். இதையெல்லாம் அதியன் தன் அறை வாயிலில் நின்று கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். இன்று தன் வருகைக்கு பின்னான எதிர்வினை பாவை வந்த பிறகே தெரிய வரும் என்று முன்பே கணித்திருந்தவன் அவளின் ஒவ்வொரு செயலையும் பார்த்திருக்க பெரிதாக எந்த நாடகங்களும் இல்லாமல் அனைத்தும் சுமூகமாக இருப்பது போல் தோன்றியது. இதே யோசனையோடு அவன் நின்றிருக்க அதியனிடம் இருந்த குழந்தையை அழைத்து சென்று உடை மாற்றி அழைத்து வந்தாள் யாழினி.